அன்பு அப்பா விஜயராம் அவர்கள் என்ன பண்ணுவார்னா, இந்த வளர்ந்து வரக்கூடிய ராஜ நடிகர்களுக்கு அவருடைய ஆடையை கொடுத்துருவார். அது குடும்பத்தார்களுக்கு தெரியும், கண்டிப்பா கொடுத்துருவார். போய் கேட்பாங்க, அண்ணே விஜயராமனே புதுசா நான் ராஜபாட்டு பண்றேன், உங்க ட்ரெஸ்ஸு கொடுங்கண்ணே, ராசியா இருக்கும். அப்படியாப்பா? அப்பதான் தச்சிருப்பாரு. இந்தா போ போ போட்டு போ, நல்லா நல்லபடியா தொழில் பண்ணணும், ஒழுக்கமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவருடைய ஆடையை கொடுத்து நடிக்க சொல்லுவார். ஆனா எனக்கு ஒரு பெரிய பாக்கியம் கிடைச்சிச்சு. என்ன பாக்கியம் அப்படின்னா, அறந்தாங்கி பக்கம் நாடகம், ஆழ பிறந்தான் ஊர். இங்கிருந்து நடிகர்கள் யார் யார் போறோம்னா, அப்பா விஜயராம்பா, அபிராமி அவர்கள், அன்பு சித்தப்பு ஜெயரவி சித்தப்பா அவர்கள், நானும் யோகலட்சுமி, அப்பா ஐக்கியரப்பா, சிங்கத்தூர் சித்தப்பு, சத்தியவான் அவர்கள், வெற்றிவேல் தானம் பாட்டி இங்கிருந்து போறோம். அப்பா வண்டியில போகும்போது உடம்புக்கு சரியில்லை, ப்ரெஷர் அதிகமாயிருச்சு. வண்டியில படுக்க போட்டு அப்பா கூட்டிட்டு போறோம். சரி கொஞ்சம் தூங்கி எழுந்திரிச்சாருன்னா கொஞ்சம் உடம்பு சௌரியமாயிரும் அப்படின்னு சொல்லி போயாச்சு. அப்பா நாரசின் முடிச்சுட்டு நான் உள்ள போய் வேஷத்தை கொஞ்சம் கலைச்சிக்கிட்டு இருக்கேன். அப்பா விஜயராம்பா உள்ள வேஷம் போட முடியல, அவரால் ப்ரெஷர் அதிகமாயிருச்சு, மாத்திரை போடல, அவர் சாப்பிட முடியல, தூங்கிட்டாரு. கை கால் நடுக்கம் கொடுத்து வேர்வை அதிகமாகி தூக்கிடுச்சு அவருக்கு. அந்த நேரத்துல என்ன செய்யணும், வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி நாடகத்தின் அமைப்பாளர் அன்பு அப்பா எட்டிச்சேரியை சேர்ந்த விஜயகுமார் அவர்கள் உடனே கிராமத்தார்களை வர சொல்லி காரில் வச்சு ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிட்டாங்க. ஆனா அன்னைக்கு அந்த மேடையில் எனக்கு கிடைச்ச பெரிய பாக்கியம் என்னதுன்னா, அவருடைய ஆடையை உடுத்தி நான் ராஜபாட்டு பண்ணேன். அது எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம். அப்பா ட்ரெஸ்ஸை கையில கொடுத்து போட்டு அழகு பார்ப்பாரு. ஆனா அவர் உட்கார்ந்து நாடகம் பார்த்தாரு, நான் ராஜபாட்டு போட்டதை. அப்ப இந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்குன்னா இதை விட எனக்கு என்ன இருக்கு? அந்த அளவுக்கு ஒரு சிறந்த ஒரு ராஜ நடிகர். அப்பாவுடைய இந்த நினைவு தினத்தை முன்னிட்டு இந்த மேடைக்கு நான் ஒரே ஒரு தடவை இந்த மேடைக்கு வந்திருக்கேன். அப்பாவுடைய அமைப்புல தான் வந்திருக்கேன். மறுபடியும் அப்பாவுடைய நினைவு தினத்தை முன்னிட்டு இந்த மேடைக்கு நாங்கெல்லாம் வருவதற்கு வாய்ப்பினை வழங்கிய அன்பு அப்பா குடும்பத்தார்கள் அவர்களுக்கும் நமது சுள்ளங்குடி கிராமத்தார்களுக்கும் உங்களுடைய பொற்பாதங்களுக்கு கோடான கூடிய நன்றிகள். நன்றிகள். வணக்கம் வணக்கம் வணக்கம். அதனால அமைதியா உட்கார்ந்து ரசிங்க. ஏன்னா ஒரு நல்லவரை வச்சு நாடகத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது, நீங்க எங்களை ரசிக்கிறது ரசிச்சதே ஆகணும். ஆமா, சூர்யாவா நல்ல தொழில் பண்ணுவாரு, அசிங்கம் பேச மாட்டார், நல்லா இருக்கும். ராமதாசா நல்லா பாடுவாரு தெரியும். ஆனா ஒரு நடிகனை ஒரு நடிகன் ரசிக்கணும், அவன் தான் நடிகன்.
ஆமா.
ஒரு நடிகனை ஒரு நடிகன் ரசிக்கணும். அப்பா விஜயராம்பா வந்து பாட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பக்கவாத்திய கலைஞர்கள் இருந்து உள்ள இருக்கிற கலைஞர்கள் வரைக்கும் உட்கார்ந்து ரசிச்சுக்கிட்டே இருப்பாரு அவருடைய பாடலை. அப்பா சேரி அப்ப என்ன பண்ணுவாரு, அந்த சீனை முடிச்சுட்டு அப்படி சேரை போட்டு அங்கிட்ட உட்காந்துருவாரு, வெத்தலை போட்டுக்கிட்டு, ஏ விஜயராமன் அந்த அந்த பாட்டை பாடு அப்படின்வாரு. அப்ப அந்த பாட்டுகளை பாட சொல்லி கேட்பாங்க ஒவ்வொருத்தரும். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு பாடகர் அன்பு அப்பா விஜயராம் அவர்கள். அந்த அளவுக்கு இந்த மேடைக்கு அவருடைய நினைவு தினத்தை முன்னிட்டு வந்திருக்கக்கூடிய கலைஞர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வந்திருக்கக்கூடிய உங்களுக்கும் முதல் வணக்கத்தை சொல்லிட்டு நாடகத்தை ஆரம்பிச்சாச்சு. அமைதியா உட்கார்ந்து நாடகத்தை ரசிங்க. ஏன்னா பனி நேரம், குளிர் வரைக்கும் உட்கார்ந்து நாடகத்தை பாருங்கன்னு சொல்லவும் எனக்கு மனசு கேட்கல, ரொம்ப சிரமம் தான். குளிர் நேரத்துல கைதட்டன்னு மனசு வரும், ஆனா கைதட்ட முடியாது. இந்த கை ரெண்டும் இந்த கவட்டுக்குள்ளதான் கிடக்கும். ஏன்னா சூடான பகுதி இந்த பகுதியும் இந்த பகுதியும் தான். உங்க கவட்டுக்குள்ள நீங்க கையை வச்சுக்கிட்டு பகுமானமா உட்காந்துருப்பீங்க. தூக்க வசதியில அடுத்த ஆள் கவட்டுக்குள்ள கையை வச்சிடாதீங்க, அப்புறம் அடுத்த ஆளுக்கு வசதியா போயிடும், உங்களுக்கு சிரமமா போயிடும். அதனால கொஞ்சம் சூதானமா உட்காந்து நாடகத்தை பாருங்க. ஏன்னா.